நண்பர்களே, இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாம்பார், சுண்டக்கடலை குழம்பு.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தோசை, சாம்பார், குழம்பு,
அண்ணே கொஞ்சோண்டு பவுடர் அடிச்சினே, அதுக்கு கோவப்படுறாங்கண்ணே. நண்பர்களே, நான் வர வர இப்போ நான் மாறிட்டேன், மாறிக்கிட்டே வரேன் செந்தில் மாதிரி. நண்பன், உனக்கு சுண்டக்கடலை குழம்பு வேணுமா இல்லை சாம்பார் வேணுமா?
சாம்பார்.
முள்ளங்கி சாம்பார், பாப்பாவுக்கு முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கியோட சாம்பார்.
சேலஞ்ச் வைப்போமா?
சேலம் வச்சுக்கிறோமா? ரைட்டு, இன்னைக்கு தான் இருக்குது போட்டி. ஆ, என்கிட்ட சேலம் ஜெயிச்சிரு நீ. சும்மா சொல்லக்கூடாது போது சேலஞ்சு. இரு, நான் இப்போ குழம்பு ஊற்றிக்கிறேன். அருமையான சோறு, சுண்டக்கடலை குழம்பு, தரமான இட்லி. சுண்டக்கடலை காணா போட்டி வச்சுக்கிறோமா? ஆ, வச்சுக்கிறோமா போட்டி? இரு, என்ன சொல்லவே இல்லை, 1 2 3 சொல்லவே இல்லை, அதுக்கு ஆரம்பிக்கிறீங்க. 1 2 3 ஸ்டார்ட்.
1 2 3 ஸ்டார்ட்.
நீ எல்லாம் என்கிட்ட செய்க பாப்பாரு அப்பாவை. ஐயோ, சுடுதா? ஒன்று சுடலையா? ஐயோ, ஆஹா, ஏய் சார், நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியே இருக்குமா? சத்தியமா நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியே இருக்கு. நீ இது சாப்பிடலையா? சார், கத்திரிக்காய் நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியே இருக்கு. ஏ, நான் ஜெயிக்க நான் தோத்துடக்கூடாது. உருட்டுறோம்ல, யார் ஜெயிக்கிற போகிறோம் சொல்லு?
நான் தான். சரி பாப்பமா?
பார்ப்போம்.
இந்த பாரு.
வேகமாக சாப்பிட்றோம் மீசமணி.
ஒரு ஊரில் ஒரு கதை சொல்லவா? சாப்பிடாம கேட்குறியா?
இல்லை, சாப்பிட்டே கேட்குறேன்.
இல்லை, சாப்பிடாம கேளு.
இல்லை, வேணாம்.
ரொம்ப விடு. அப்புறம் கதை சொல்ல மாட்டேன். சொல்லவா வேணாமா? சூப்பர் கதை, நல்லா இருக்கும். ம். ஒரு ஊரில்
ம் ம்
ஒரு ராஜா இருந்தாராம்.
ஆ ம்
அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டியா. என்ன ராது? ம். அந்த ராஜாவுக்கு ராணிக்கும் போட்டி வச்சாங்களாம்.
ஆ.
ம்.
அட, ராணி தான் ஜெயிச்சிச்சா?
ஓ, அப்போ ராஜா
கேட்கலையா?
தோத்துட்டாரா? ம். ஆஹா, மீசமணி என்னடா தோக்க போற? என்ன இருக்குல்ல, இதெல்லாம் இருக்குல்ல, கிழங்கெல்லாம் திங்கணும்ல. போட்டினா போட்டி தானே. அத்தாடி.
இல்லை, அப்படி சாப்பிடக்கூடாது. ஒன்று ஒன்றா.
ம், மூணு சாப்பிட போறியா?
இதை வந்து இப்படி வச்சு நான் சாப்பிட்டல.
இன்னும் இருக்குல்ல, வலிச்சு சாப்பிடணும். நான் தான் முடிஞ்சுச்சு எனக்கு.
இல்லை, சாம்பாரில் தோசை இருந்தால் தான் தொட்டு சாப்பிட முடியும்.
இந்த இருக்குல்ல.
தோசை கிடையாது, சாம்பார். இந்த பாரு.
இப்போ யார் ஜெயிச்சது? போச்சுடா போச்சு, சாப்பிட முடிஞ்சுடா. ம், சூப்பர். வெற்றி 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 ராஜி.
யாரு?
கை கொடு,
இது இன்னும் சாப்பிட்டே முடிக்கல.
கை கொடு, கை கொடு, வெற்றி சொல்கிறேன்.
ம், போதும். ம், நான் ஜெயிச்சுட்டேன்.
யாரு?
ஆ.
இல்லை.
அப்புறம்?
நானும் ஜெயிக்கல.
நீ ஜெயிக்கலையா?
இந்த அதுக்கு பாரு.
ஆஹா, அப்பதான் ஜெயிச்சேன் நான். எனக்கு இருக்குன்னு கொஞ்சம். ம், மது வெற்றி அடைஞ்சிருச்சு. சூப்பர் சூப்பர், சேலஞ்சில் வின் பண்ணிட்டேன்.
யார் ஜெயிச்சேன்?
நீ தான். ஓகே.
இல்லை, ஒன்றும் இருக்கு.
அப்போ நான் ஜெயிச்சேனா? அப்பா, இந்தா.
இந்த.
Very good.
ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டோம் நண்பர்களே.
பார்த்தீங்களா என் மகளுக்கு பெருந்தன்மையா? ஆ. மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani Madhumitha. Okay, பாய் சொல்லு.
மீசமணி.
பயலுகடா.
மதுமிதா.
பயலுகடா இது எல்லாரும்.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஓகே, பாய்.
பாய். ஆ.